பச்சை முட்டையிலிருந்து செய்யப்படும் மயோனைஸை உற்பத்தி செய்யவும், சேமித்து வைக்கவும், விநியோகம் மற்றும் விற்பனை செய்யவும் ஓராண்டு தடை விதிக்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். பொது சுகாதார நலன் கருதி ஏப்ரல் 8ஆம் தேதி முதல் ஒரு வருடத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் பச்சை முட்டையிலிருந்து தயாரிக்கப்படும் மயோனைஸை உற்பத்தி, சேமிப்பு, விநியோகம் அல்லது விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மயோனைஸ் தயாரிப்பில் பச்சை முட்டைகளை பயன்படுத்துவதால் சால்மோனல்லா போன்ற நோய்க்கிருமிகளால் மாசுபடும் அபாயம் அதிகமாக உள்ளதால் உணவு விஷமாக மாறவும் வழிவகுக்கும் எனவும் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. துரித உணவுகளான சாண்ட்விச், பர்கர், பீட்சா, சவர்மா உள்ளிட்டவற்றை உண்பதற்கு முதன்மையாக பயன்படுத்தப்படும் மயோனைஸை உணவு பிரியர்கள் விரும்பி எடுத்துக்கொள்கிறார்கள். இது வெள்ளை நிறத்தில் ஐஸ்கிரீம் போல இருக்கும். மேலும் இந்த மயோனைஸ் முட்டையில் மஞ்சள் கரு, எலுமிச்சை சாறு, எண்ணெய், உப்பு போன்ற மூலப்பொருட்களை கொண்டு பயன்படுத்தி தயார் செய்யப்படுகிறது. இது சமைக்கப்படாத பொருளாக இருப்பதால் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் செழித்து வளரும் என உணவியல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள். கடந்த 2023ஆம் ஆண்டு முட்டையிலிருந்து மயோனைஸ் தயாரிக்கப்படுவதற்கு கேரள மாநில அரசு தடை செய்தது. அந்த வகையில் முட்டையிலிருந்து தயாரிக்கப்படும் மயோனைஸுக்கு தடை விதித்த முதல் இந்திய மாநிலம் கேரளா. தற்போது கேரளா, தெலுங்கானா மாநிலங்களைத் தொடர்ந்து இந்தியாவில் மூன்றாவது மாநிலமாக தமிழ்நாடு மயோனைஸுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.